இந்த வீடியோவில் என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இது ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்க போகுது. இன்றைக்கி வந்து மார்கழியோட 5வது நாள். அதனால் நான் எப்பயும் போடுற மாதிரி மஞ்சத்தூளும் கோலப்பொடியும் ஒரே மாதிரி கலந்து அதை வந்து நான் தடவி அதை காய வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கே வாசல்கிட்டையும் நிலக்கதவுக்கிட்டையும் தடவிட்டேன். தடவி அது காயும் போதே வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம் இல்லாமல் நல்லா சின்ன கோலமாக தான் போடுவேன். ஏன்னா வந்து மாடி இல்லைன்றதால சின்னதாக போட்டால் போதும் அப்படின்ட்டு சின்ன கோலமாக தான் போட்டேன். இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் மார்கழிலாம் வந்தது. ஆனால் நான் வந்து இப்படிலாம் எழுந்திரிச்சு காலையிலலாம் கோலம் போட்டதில்லை. ஆனால் நான் இந்த வருஷம் வந்து கண்டினியூஸாக இனிமேல் மார்கழியெல்லாம் கண்டிப்பாக கோலம் போடணும் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு டேலேருந்தே நான் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். சின்ன கோலமாக தான் போட்டேன். இதை வந்து ஷார்ட்ஸாக எடுக்க தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் வந்து என்னால் ஷார்ட்ஸாக போட முடியல. அதனால தான் லாங் வீடியோ நான் போட்டுட்டேன். என்கிட்ட இருக்கிற கலர் தான் இதெல்லாம். அம்மா எனக்கு கல்யாணம் ஆகும்போது வாங்கி கொடுத்த கலரு அப்போ கொடுத்ததே நிறைய இன்னும் நான் வச்சுருந்தேன். அதை தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து நிலவாசல்கிட்டையுமே வந்து டெய்லியும் ஏதாவது வித்தியாசமாக ஒரு கோலம் போடணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த புள்ளி வச்ச கோலம்லாம் பெருசாக தெரியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 புள்ளி 5 புள்ளியில் வச்சு ஒரு சின்னதாக கோலம் போட்டேன். கோலம் போட்டுட்டு கிச்சனுக்குள்ளே போனேன். நேற்று நைட்டு நல்லா மழை பெஞ்சுதுங்க. அதனால் நான் கிச்சனில் பாத்திரமே தேய்க்கல. ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு என்னால் பாத்திரம் இருந்துச்சு நைட்டு சுத்தமாக தூங்க முடியாது, சளி பிடிச்சிக்குமேன்ட்டு அதை அப்படியே கிச்சனை ஓரம் கட்டிட்டு போயிட்டேங்க. கிச்சன் ஃபுல்லாக பாத்திரம் தான் இருந்துச்சு. அந்த கிச்சனை வந்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தெல்லாம் அள்ளி ஏற கட்டி வச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் அள்ளிட்டேங்க. தேய்ச்சிட்டு நான் அதுவும் இல்லாமல் நேற்று நைட்டு ஃபுல்லாமே நைட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சுல்ல, அந்த ஸ்மெல்லோடு இருந்ததால் நல்லா வெயில் படுற இடத்துல வச்சுருவோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி முடிக்கவே வந்து 7:30 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அதனால் வாசலில் காய வச்சுட்டு நான் பாட்டில் போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். டெய்லியுமே வந்து சாப்பாடு வடிக்கும் போது எப்படியுமே ஒரு அரை ஆள் சாப்பாடு ஒரு ஆள் சாப்பாடு வந்து மிஞ்சிருது. அதை வந்து இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிட முடியல. அதனால் இன்றைக்கி நம்ம சோறு வடிக்க வேணாம்னு சொல்லிட்டு வெரைட்டி ரைஸாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த எவ்ரிடே பாஸ்மதி அரிசி இருந்துச்சு. இது நல்லாயிருக்கும் எவ்ரிடேனாலும் நூடுல்ஸ் மாதிரி வரும் நல்லா அந்தளவுக்கு 2 விசிலுக்கே நல்லாயிருக்கும்.
அதனால் வந்து நான்.
அது வெரைட்டி ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து வெங்காயம்லாம் வந்து உரித்து போடும்போது கண்ணு உறுத்தும். அதனால் வந்து நான் எப்பயுமே இந்த மாதிரி 2ஆக வெட்டிட்டு தண்ணியில் போட்டு தனியாக வச்சுருவேன். அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் வெட்டி முடிச்சுட்டு தான் நான் அதை நறுக்க கடைசியாக ஸ்டார்ட் பண்ணுவேன். சந்தை வந்து சனிக்கிழமைன்றதால என்கிட்ட காய்கறியெல்லாம் நிறையாலாம் இல்லைங்க. இருந்ததை வச்சு தான் சமைச்சேன். கேரட் இருந்துச்சு, அதே மாதிரி பீன்ஸ் நான் வாங்கி வச்சது இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சிருப்பேன். அதெல்லாமே போட்டு சரி ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி வச்சுருவோமேனு சோயா சங்ஸுமே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே போட்டு தான் நான் வெரைட்டி ரைஸாக வச்சேன். குக்கரில் தான் எனக்கு வைக்க தெரியும். நிறைய பேர் பண்ணுவாங்க, தம் போட்டுலாம் பிரியாணி பண்ணுவாங்க. தம்முன்னா தம் கட்டி பிரியாணி பண்ணுறது அது எனக்கு வந்து போட தெரியாது. எனக்கு பிரியாணி வந்து பிரியாணியோ சரி வெரைட்டி ரைஸு இந்த மாதிரி பாஸ்மதி அரிசியில் எது செய்கிறதா இருந்தாலுமே எனக்கு குக்கரில் தான் செய்ய தெரியும். அதே மாதிரி நான் இங்கே அளந்து ஊற்றுவாங்க. 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி, 1.5 கப்பு தண்ணி அப்படிலாம் வைப்பாங்க. இது வரைக்கும் எனக்கு அப்படி வைக்க தெரியவே தெரியாது. நானும் 8 வருஷமாச்சு எனக்கு குக்கரில் செஞ்சுருக்கேனே தவிர இது வரைக்கும் நான் அளவு வச்சு வச்சதே கிடையாது. ஆனால் குத்து மதிப்பாக வச்சாலும் இது வரைக்கும் எப்பயுமே சாப்பாடெல்லாம் பிடிச்சி போனது கிடையாது. கரெக்டாக ஈக்குவலாக வெந்துடும். இல்லைன்ற பட்சத்துக்கு லேசாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு குழையிற ஸ்டேஜ் வருமே தவிர அடி பிடிச்சதெல்லாம் இது வரைக்கும் வந்ததில்லை. அந்த மாதிரி நான் அளவு பார்த்து வச்சுட்டேன். நல்லா தான் இருந்துச்சு நூடுல்ஸ் மாதிரி. அது பாப்பா சாப்பிட்டு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பேங்க்குக்கு போகிற வேலை இருந்துச்சு. கோயில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதில் கோயிலுக்கும் போகலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால் வந்து கிச்சனை ஃபுல்லாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடு எல்லாத்தையுமே கூட்டி தள்ளிட்டு போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா காலையில் நம்ம நிறைய பேர் குளிச்சுட்டு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எனக்கு அப்படி வந்து வேலை அதிகமாக இருக்கிறதால குளிக்க தோணாது. குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டோம்னா இந்த மறுபடியும் இந்த அழுக்குலேருந்து இது பண்ண முடியாதுன்ட்டு எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு தான் குளிப்பேன். எல்லா வீடெல்லாம் கூட்டி தள்ளி அள்ளி போட்டுட்டேன். இந்த சின்ன பிள்ளைகள்லாம் வீட்டில் இருந்தாலே ஏதாவது வாட்ரு can, குப்பை இது மாதிரி அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. டெய்லியும் இவ்வளோ குப்பை எனக்கு வருது. மற்றபடி நாங்கள் யூஸ் பண்ணுறது எதுவுமே இதில் இருக்க மாட்டுது. எல்லாத்தையும் கூட்டி அள்ளி போட்டாச்சு. இது வந்து ஜம்ஜம்மில் எடுத்த சாரீ 300ல் தான் அங்கே எடுத்தோம். பாப்பாவை பால்வாடியில் விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டேன். அவளும் பாய் சொல்கிறா.